அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் நாலரை ஏக்கரா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு தாராபுரம் ரோடுங்க, குண்டடா ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான தோப்புங்க. நாலரை ஏக்கராங்க. தனி போர்வெல்லுங்க, இபி சர்வீஸு, தொட்டி எல்லாமே தனியாக வருங்க. திருப்பூர்காரர் வர்ற மாதிரி இருந்ததுன்னா திருப்பூர்லேருந்து தாராபுரம் ரோட்டில் வேங்கி வளையுங்க, அதுலேருந்து வந்துக்கலாமுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. நாலரை ஏக்கரா எல்லாமே ஏழுல இருக்குது, நாட்டு மரம்ங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மரம் எல்லாமே நாட்டு மரம்ங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான விலை தானுங்க. ஒரு சின்ன லேபர் ரூம் ஒன்று இருக்குதுங்க. தொட்டி, தனி போருங்க, எல்லாமே வந்து நம்ம தோப்புலேயே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டில் இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்பில் இருக்குதுங்க. ரோடு வசதி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரோடு தானுங்க. மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் சின்ன மரம்ங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் போட்டிருக்காங்க. மண் நல்ல மண்ணுங்க. மரம் வந்து நல்லா இடைவெளி கொடுத்துக்கிறாங்க. நம்ம தென்னந்தோப்பை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவு தென்னந்தோப்பு நிறைந்த பகுதி தானுங்க. மரம் நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. ஏரியா நல்ல ஏரியாங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டரும் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. வீடியோலேயே பார்க்கலாம். தொட்டி, போர்வெல் எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேனுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. குடியிருப்பு பகுதியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான ஏரியாங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. தோப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புல்லுகளை எல்லாமே நல்லா க்ளீனாக வச்சுக்கிறாங்க. ரவுண்டெல்லாம் நல்லா கட்டிக்கிறாங்க.
அதிகமாக பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வந்து தென்னந்தோப்பு தானுங்க. ஏரியா நல்லா இருக்குங்க உங்களுக்கு. ஒரு சின்ன ரூம் இருக்குது பாருங்க. தொட்டிங்க தெரியுது பாருங்க, அதான் தொட்டி. தோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாது கிடையாதுங்க. இதான் பாருங்க தொட்டி. இதான் பாருங்க இந்த சின்ன வீடு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டில் இருக்குங்க. சூப்பராக இருக்குதுங்க. ஒரு லேபர் வந்து நீங்கள் த தண்ணி எடுத்துடுறதுக்கு வேணும்னா இந்த வீட்டில் தங்க வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் செலவு பண்ண தேவையில்லைங்க, ஆல்ரெடி அதுலேயே இருக்குது. பாருங்க தொட்டி பாருங்க, தொட்டிங்க. பக்கத்துலேயே தான் பாருங்க தென்னந்தோப்பு. இது வந்து நம்ம தோப்புக்கு பக்கத்தில். இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் நாலரை ஏக்கராங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு கிடையாதுங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது, எழுபது, அறுபத்தஞ்சு இப்படி தான் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குறைவான ரேட்டு தாங்க இந்த தென்னந்தோப்பு. இவ்வளோ குறைவான ரேட்டில் தென்னந்தோப்பு வந்து வாங்குறதுனா சிரமமாக இருக்குங்க. இல்லை நீங்களும் விசாரிச்சு வேணாலும் பாருங்கள். தொட்டி ஜம்முன்னு பண்ணிக்கிறாங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine three. நன்றி, வணக்கம்.